ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் பின்னாடி கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். காலையில் வர முடியல, வேலையாக இருந்தேன். அழகாக மறுபடியும் ஒரு ரோஸ் பூத்துருக்காங்க பாருங்க. மொட்டு வச்சுருக்காங்க, 2 மொட்டுக்கள். இப்போ இன்னொரு மொட்டும் இருக்காங்க. இதே மாதிரி ஒரு வீட்டில் பட்டன் ரோஸ் இருந்தது. என்னுடைய தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து நான் ஒரே ஒரு குச்சி தான் சொருகி விட்டேன். பாருங்கள், 1 மந்த்து தான் ஆகுது. அதுக்குள்ளே அந்த குச்சியிலேருந்து க்ரோத் வந்து ஒரு அழகான ஒரு பட்டன் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. எனக்கே எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. உங்களுக்கு காமிச்சா புரியுதா பாருங்கள். நான் நிறைய வந்து கட்டிங்ஸ் தான் வைப்பேன். கடையில் அப்படியே செடியாக வாங்க மாட்டேன். இந்த மாதிரி நான் வச்ச அந்த இது பாருங்கள், இவ்வளோ தான் நான் வச்சது. ஒரு அடி தான் இருக்கும். சரி, தெரியுதுங்களா? இவ்வளோ இந்த இதிலிருந்து இது வரைக்கும் நான் வச்சது. இந்த ஒரு சின்ன குச்சி தான் வச்சேன். அதுலேருந்து ஒரு பிரான்ச் வந்து அந்த பிரான்ச்லேருந்து மொட்டு வச்சு இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. நான் கவனிக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தா அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தான் இருக்குது. இவங்க கூட அப்படி தான், இந்த ஜாதி மல்லி செடி கூட இவங்க கூட எப்படின்னா இதே தான், இதே மாதிரி ஒரு குச்சி தான் வச்சேன். இவ்வளோ தான் வச்சேன் சொருகுனது. இந்த இருக்குது பார்த்திங்களா, இந்த ஒரே ஒரு குச்சி தான் வச்சது. இவங்களும் அப்படியே துளுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்காக நான் எதையும் மெனக்கடலை. நல்லா தண்ணி ஊற்றினேன், நல்லா க்ரோத் ஆகிட்டாங்க. புதினா ஒரு நாள் வாங்கிட்டு வந்துட்டு அது வேஸ்ட் ஆகிடுமேனு அந்த குச்சிங்களெல்லாம் சும்மா ஓரம் சொருகி விட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரோத் ஆகிருக்காங்கன்னு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அதை முழு மனசோட நம்பிக்கையோட ஒரு வேலையை இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம செய்யும்போது அது கண்டிப்பாகவே நமக்கு பலன் தருது. இது வந்து எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போதே ஆச்சரியமாக தான் இருக்குது. கடவுளுடைய படைப்பை நினைக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு குச்சி வச்சு பாருங்கள். ஒரு சின்ன சின்ன செடியை நல்லா ஓரம் சொருகிட்டு அப்பப்போ அதுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே வந்திங்கனாலே போதும், அவங்க க்ரோத் ஆகிடுவாங்க. அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா அதுக்கு பூ இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. தண்ணி நல்லா கொடுக்கணும். இன்றைக்கி நான் தண்ணி கூட ஊற்றலை, இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். இந்த வேஸ்ட்டாக முதலே பறிக்காமல் கீழே மண்ணில் விழுகிற அந்த பூக்கள்லாம் இருக்குது பாருங்கள், செம்பருத்தி பூலாம், அதெல்லாம் என்ன பண்ணுவேன், காஞ்சி போனதை பொறுக்கிட்டு வந்து இந்த செடிக்கு கீழே போட்டு விடுவேன். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் மெடிசன் உள்ளது. அப்போது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் உரமாகவும் நமக்கு யூஸ் ஆகும். இப்போது வெயில் காலமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யலான்னா, அழகாக வேப்ப இலையை நல்லா காய வச்சு இந்த மண்ணுக்கு மேலே அப்படியே பரப்பி விடலாம். ஏன்னா அந்த வெயில் மண்ணை சுடாமல் இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி விடும்போது அந்த கசப்புத்தன்மை தேவையில்லாத கிருமிகளை கொண்டுடும். அது நான் நாளைக்கு தான் போடலான்னு இருக்கேன். இந்த மாதிரி காஞ்ச சரக்குகளை போடுங்க. வாழை மட்டை அதெல்லாம் நல்லா வேஸ்ட்டானதெல்லாம் கட் பண்ணி அதை போடலாம். தர்பூசணி தோல் சாப்பிட்டுட்டு கீழே போடுறோம் பார்த்திங்களா, அதை குவீஸாக அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் தொட்டிக்கு மேலே போட்டிங்கன்னா ஈரத்தன்மையும் இருக்கும், மண்ணும் சீக்கிரத்தில் சூடாகாது. அப்போ செடி க்ரோத்தாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் கொடுக்குற ஊக்கத்தில் தான் நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நிறைய வீடியோஸ் போட வாய்ப்பாக இருக்கும். Thank you.